மோளையானூரில் தடுப்பு சுவர் இல்லாத தரைப்பாலம், அப்பகுதியில் உள்ள விவசாயிகள், வாகன ஓட்டிகள் அச்சம். மோளையானூரிலிருந்து மெனசி, பூதநத்தம், தென்கரைக்கோட்டை, சுகர்மில், வெங்கடசமுத்திரம், ஜம்மனள்ளி, பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் அப்பகுதியில் உள்ள ஏராளமான கிராமங்களுக்கு செல்லும் வழியில் உள்ள தரைப்பாலத்தின் இரண்டு பகுதிகளிலும் தடுப்புச் சுவர் இல்லாமல் இருந்து வருகிறது. இதனால் அந்த வழியாக செல்லும் அரசு, தனியார் மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த பேருந்துகள் மற்றும் 2, 4 சக்கர வாகனங்களில் செல்வோர்கள் பெரும் அச்சத்திற்கும் பீதிக்கும் உள்ளாகி வருகின்றனர். அப்பகுதியில் உள்ள தரைப்பாலம் மீது இரண்டு பகுதிகளிலும் தடுப்பு சுவர் அமைக்க வேண்டும் என அப்பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள், வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த பகுதியில் தடுப்பு சுவர் அமைக்க வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.